வணக்கம், நெருப்பு தமிழன். நேற்று இரவு ஒரு மிதமான ஒரு பனிப்பொழிவு தான். இது ஒரு சாதாரணமான ஒரு பனிப்பொழிவு தான். இந்த பனிப்பொழிவை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பனிப்பொழிவில் நாம் உள்ளூரில் இருப்பதைப் போல என்றைக்காவது ஒரு நாள் வேலைக்கு போகலாம். தீபாவளினா நம்ம ஒரு மாதத்துக்கு வேலைக்கு போக மாட்டோம். பொங்கல்னால் ஒரு 2 மாதத்துக்கு வேலைக்கு போக மாட்டோம். ஒரு கல்யாணம்னா ஒரு 10-15 நாள் நம்ம எங்கேயும் வேலைக்கு போக மாட்டோம். இது நம்ம ஊரினுடைய வாழ்க்கை. அது ஒரு சிறந்த வாழ்க்கை என்று நான் கருதுகின்றேன். ஆனால் கனடாவை பொறுத்தவரையில் நாம் இங்கே இடியே இடித்தாலும் பனிமழையே பெய்தாலும் நாம் நம்மளுடைய வேலையை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு இருக்குது. ஏனென்றால் இங்கே நம்ம கட்டக்கூடிய வாடகை, இங்கே நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு சராசரியாக ஒரு 1,50,000 ரூபாய் சராசரியாக ஒரு குடும்பத்தினுடைய வரவு செலவிற்காக தேவைப்படுகின்றது, ஒரு குடும்பத்தை வைத்து வாழ்வதற்காக. இந்த சூழ்நிலைகளில் இங்கே கனடா வாழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அடிப்படை வாழ்வியலில் அனைவரும் இன்றைக்கு நாம் குறிப்பிடக்கூடிய அடிப்படை வாழ்வியலில் சிலர் பணக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கலாம். அது ஒவ்வொருவனுடைய வாழ்வினுடைய நிலையை பொறுத்து. ஆனால் அதிகமானோர் இன்றைக்கு 60, 70, 80% தொடர்ந்து அடிப்படை தேவைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலைகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் செல்வந்தர்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்கே பார்க்கும்போது இது ஒரு சாதாரணமான ஒரு பனிக்காலம். ஆனால் இந்த பனிக்காலமாக இருந்தாலும் இங்கே வாழக்கூடிய மக்கள் தங்களினுடைய வேலைகளை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை உணர வேண்டும். ஆகவே இந்த பதிவில் இருந்து நீங்கள் உணர வேண்டியது ஒன்று உள்ளன. அது என்ன? அதாவது வெயிலாக இருந்தாலும் பனியாக இருந்தாலும் இயற்கையினுடைய பேரிடர் எந்த ஒரு சீற்றமாக இருந்தாலும் நாம் நம்முடைய உழைப்பை சரிவர செய்ய வேண்டும் என்பதுதான். அந்த உழைப்பை நாம் தங்கு தடையின்றி நம்மளுடைய குடும்பத்தினருக்காகவோ அல்லது நம்மளுடைய பொருளாதாரத்திற்காகவோ நாம் உழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய சூழல் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதை உணர வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் பலர் படித்தும் அல்லது படிக்காமலும் வேலைக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. பொதுவாக கிராமப்புறங்களில் 80-85% இளைஞர்கள் வேலைக்கு செல்வதில்லை என்கின்ற ஒரு நிலைகளும் நீடித்து கொண்டிருக்கின்றன என்பதையும் நாம் அறிவோம், அனைவரும் அறிவோம். அதாவது குடித்துவிட்டு சீட்டாட்டம் ஆடிக்கொண்டும் தொடர்ந்து பல இளைய தலைமுறைகள் வெட்டியாக தங்களுடைய வாழ்வை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இவைகளும் இருக்கக்கூடிய விடயங்கள் தான். உலகிலேயே அதிகமானோர் வேலைக்கு செல்வதில்லையே, செல்லாத ஒரு மாநிலமாக தமிழகமும் இருந்து கொண்டிருக்கின்றது. 35% பேர் தான் இன்றைக்கு வேலைக்கு செல்கின்றார்கள் என்கிற ஒரு நிலை இருக்கின்றது. அதிகமானோர் வேலைக்கு செல்வதும் இல்லை என்கின்ற ஒரு உண்மை நிலையும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் நான் கனடாவில் இருக்கக்கூடிய எனது குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். ஊரில் இருக்கக்கூடிய எனது உடல்நிலை சரியில்லாத இல்லாமல் இருக்கக்கூடிய எமது தந்தை, எனது எமது தந்தை மற்றும் எமது குடும்பத்தினரையும், அது மட்டுமல்லாமல் நம்மளினுடைய மிகச் சிறப்பான ஒரு நாட்கள் தீபாவளி, பொங்கல் போன்ற சிறப்பு நாட்கள், கல்யாணம், காதுகுத்து போன்றவைகளிலும் எம் போன்ற வெளிநாடுகளில் இருப்பவர்கள் நாங்கள் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. இது போன்ற பனிப்பொழிவுகளிலும் நாங்கள் எவ்வளவு கடினமான இலக்கை அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். அது மட்டுமல்லாமல் 10 லட்சம் 15 லட்சம் இலக்குகளை கொண்டு கனடாவிற்காக வந்து நாங்கள் உழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைய தலைமுறைகளும் நீங்களும் இது போன்ற நிகழ்வை சந்திக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதும் இந்த பதிவினுடைய ஒரு நோக்கமாக பதிவு செய்கின்றோம். ஆகவே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் நடைமுறைகள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் தான். இன்று இவைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நாளை என்ன நடக்கின்றது என்பது நாளை தான் தெரியும். ஆகவே நாம் அனைவரும் சமூகத்தில் உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தார்மீக கொள்கையை நாம் கையில் எடுக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாட்கள் ஓய்வெடுத்தால் போதும். 6 நாட்கள் சராசரியாக நாம் குறைந்தது 10 மணி நேரங்களாவது வேலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தார்மீக கொள்கையை இந்த 2021ஆம் ஆண்டு எடுக்க வேண்டும். சிறு தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், அனைவரும் தினக்கூலிகளாக கூட இருக்கட்டும், அனைவரும் உழைத்து வாழ வேண்டும். உழைத்து வாழ்வதுதான் மகிழ்ச்சி இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஆகவே வெளிநாடுகளில் வாழக்கூடிய அனைவருக்கும் எம்முடைய இந்த காணொலிகளை சமர்ப்பணம். வெயிலிலும் பலையிலும் பாலைவனங்களிலும் தொடர்ந்து அயராது உழைத்து தங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் 2021 உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் என்றும் குறிப்பிட்டும் இந்த காணொலியை நாம் பதிவு செய்கின்றோம். வெளிநாடுகளில் வாழ்ந்து பார் சோறினுடைய அருமை தெரியும், வெளிநாடுகளில் வாழ்ந்து பார் பெற்றவர்களினுடைய அருமை தெரியும், வெளிநாடுகளில் வாழ்ந்து பார் தாய் நாட்டினுடைய அருமை தெரியும் என்று குறிப்பிடுவதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இளைய தலைமுறைகள் அனைவரும் உழைப்போம், உழைத்து வாழ்வோம். உழைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் நான் இப்போ தான் இன்ஜினியரிங் படிச்சுட்டேன், வேலைக்கே போக மாட்டேன் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள், இப்போ தான் ஐடிஐ படிச்சிருக்கேன், இன்னமே தான் வேலை தேடுவேன் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள், நான் கல்லூரிக்கு போய்கிட்டு இருக்கேன், இன்னொரு 5 ஆண்டுகள் நான் எங்கேயும் போக மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், கடைக்கு கூட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய தலைமுறைகள், தாய் தந்தையர்களினுடைய அவர்களினுடைய உழைப்பை உணராது அவர்களினுடைய இந்த அர்ப்பணிப்பை சிந்திக்காது இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த நாடுகளில் அதாவது 15 வயது எந்த ஒரு இளைஞன் எடுக்கின்றானோ 15 வயதை தொடுகின்ற போது அவன் வேலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய சூழலுக்கு தள்ளப்படுகின்றான் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். ஆகவே உழைப்போம், உழைத்து வாழ்வோம். கல்வி இன்றி அமையாது உலகு என்பது உண்மைதான். ஆனால் கல்விக்காக மட்டும் நாம் வேலை செய்யாமல் உட்கார்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற நிலை இருக்கக்கூடாது. ஆகவே கல்வியும் முக்கியம். அதோடு நாம் கல்வியோடும் பகுதி நேர வேலையும் செய்ய வேண்டும் என்பதையும் நாம் உணர வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக நான் அனைவரையும் அன்போடு வேண்டுகின்றேன். நேரலையில் நாம் மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan.